நேயர்களுக்கு வணக்கம். GMK Novels சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் காதல் கணம் கொண்டேன், கணம் பதினொன்று. அறையுள்ளே வந்த பீட்டர் வாய்மூடி சிரிக்க ஆயுஷ் பீட்டரை அணைத்து கொண்டாள். பீட்டர் அவள் நெற்றியில் முத்தம் தந்து அவளை விட்டு விலகி பையை அணைத்து வாழ்த்து சொல்ல பையும் பீட்டரை தழுவிக்கொண்டான். Oh my God, my queen said yes to her king, Peter ஆனந்தமாக கூற, எஸ், ஆயுஷ் புன்னகையுடன் ஆம் என கூறியிருந்தாள். பாய், ஆயுஷ் எங்க வீட்டு ராணி, தேவதை, கவனமா பார்த்துக்கோ, அவ அழுதா நான் உன்னை சும்மா விட மாட்டேன். பீட்டர் புன்னகை முகமாக மிரட்டல் கொடுக்க, பீட்டர், அவ என் உயிர், கண்டிப்பா கலங்க விட மாட்டேன், பை கூறினான். இருங்க, டின்னர் சாப்பிட்டு போலாம், ஆயுஷ் சொல்ல, சாரி ஹனி, இன்னைக்கு டின்னர் ஸ்ட்ரிக்ட்லி வீட்டில் தான், பை கூற, உங்க டைம் ஒதுக்கி கொடுங்க, ஒரு நாள் நம்ம லஞ்ச் ஆர் டின்னர் போலாம், பீட்டர் கூற, கண்டிப்பா ஒரு நாள் போவோம், பை சம்மதம் கூறியிருந்தான். பை விடைபெற்று கிளம்ப பீட்டர் ஆயுஷை கட்டி வாழ்த்து சொல்லி இரவு உணவு அவனே சமைத்து ஜோர்டன் வர விவரம் சொல்லி ராத்திரி முழுக்க பேசி சிரித்து பீட்டர் நடித்த படம் பார்த்து அவனை கிண்டல் செய்து என்று மகிழ்ச்சியாக இரவை கழித்தனர். அதன்பின் வந்த நாளில் பையும் ஆயுஷும் காதலில் திளைத்திருந்தனர். அப்பர் வெஸ்ட் சைடு இல்லம் இவர்கள் ஒன்று கூடும் இடமாக மாறிப்போயிருந்தது. ஆயுஷ் லவ் ஃபார் எவர் என்ற ஆல்பத்திற்கான அறிவிப்பை தந்திருந்தாள். அத்தனை பாடலும் துள்ளி ஆட வைக்கும் காதல் பாடல்கள். அவளின் காதலை இசையில் சொல்ல முயற்சி செய்திருந்தாள். அந்த முயற்சி வெற்றியும் தந்திருந்தது. ஒரே ஒரு பாடல் மட்டும் ஆக்ரோ நடனம் ஆட என்று இசையமைத்திருந்தனர். ஆயுஷின் குரலில் காதல் மட்டுமல்ல, கண்ணீரும் வந்திருந்தது. பாடல் பதிவின் போதே அழுதுவிட்டாள்.
பாடல் பதிவின் போது பை லண்டன் சென்றிருந்தான். அவன் நியூயார்க் வந்ததும் பாடலை கேட்டு நடு இரவில் ஆயுஷ் இல்லம் வந்துவிட்டான். இருவரும் கட்டி அழுது காதல் சொன்னதை பார்த்து ஜோர்டன் ஆனந்த கண்ணீர் விட்டிருந்தான். பாடல்கள் வெளிவந்ததும் ஆயுஷின் காதல் பற்றி கிசுகிசு அதிகமானது. நாளுக்கு நாள் பையும் ஆயுஷும் நெருங்கியிருப்பதை பார்த்து தேவை கூட மீடியா கேள்வியில் துளைத்தது. பை மீடியாவை தவிர்க்க முடியாது மொழி பிதுங்கி நின்றான். அப்படி ஒரு சமயம்தான் ஆயுஷ் பையை அவளோடு நடனமாட அழைத்தாள். அதுவும் அவளின் ஆல்பத்தின் தலைப்பு பாடலான லவ் ஃபார் எவர் என்ற பாடலுக்கு. அந்த பாடலுக்கு பையை தவிர யாரையும் உடனாட ஆயுஷ் மனம் சம்மதம் சொல்லவில்லை. டாப் சார்ட்ஸ் டைரக்டர் அவன். ஒரு வீடியோ பாடலுக்கு ஆடினால் என்ன ஆகும்? அவன் அப்பா கூறியதை மனதில் கொண்டு முறைப்படி அனைத்தும் செய்ய வேண்டும் என்று இருப்பவனிடம் ஆயுஷின் முதல் வேண்டுகோள், முதல் முறை அவள் ஆசைப்பட்டு கேட்கும் ஒன்று. அவளின் முகம் சுருங்க விடக்கூடாது என்று சம்மதம் சொல்லியிருந்தான். படப்பிடிப்பு ஆரம்பமானது. ஆயுஷும் பையும் ஆடுவதை பார்க்க வந்த பீட்டர் வாய் திறந்து அமர்ந்து விட்டான். இருவரின் கண்களும் கைகளும் ஏன் நடன அசைவுகளும் கூட காதல் சிந்தியது. உயிர் ஒன்றி போய் காதலில் மூழ்கிய இருவரும் முழுதாக ஆடி முடித்திருக்க அந்த அரங்கம் அதிர அனைவரும் கைதட்ட பீட்டர் வாய்மூடி அமர்ந்திருந்தான். இருவரும் அன்று இல்லம் வந்தும் கூட அமைதியாக அந்த நிலையை ரசித்தனர். ஆயுஷை நெஞ்சில் சாய்த்து கொண்டு அவள் தலைவருடி கொண்டிருந்தான். பை அவள் முகத்தில் இதழ் பதிப்பதும் ஆயுஷ் அவன் இதழ்களை எச்சில் கொண்டு நனைப்பதும் என்று நேரம் சென்றது. பை அவன் இல்லம் வர தேவ் அவனை கோபத்தோடு வரவேற்றார். வீடியோ இன்னும் இரு நாளில் உலகமெல்லாம் பதிவேற்றி விடுவார்கள். மீடியா டாப் சார்ட்ஸ் பிரேமிந்தர் என்று அவன் பெயரை ஏலம் விடப் போகிறது. அவன் காதலை இன்னும் முறைப்படி மீடியாவிற்கு சொல்லாத நிலையில் இந்த வீடியோ வருவது சரியாக இல்லை என்று அவர் கத்திவிட பை சமாதானம் செய்து நாளை மீடியாவிடம் அவர்களின் காதலை சொல்லிவிடுவதாக கூற தேவ் அமைதியாகியிருந்தார். அறை வந்த பை ஆயுஷை அழைத்து விபரம் சொல்லி நாளை மீடியாவை பார்க்க அவன் இல்லத்திற்கு காலை பத்து மணிக்கு வரும்படி கூறியிருந்தான். ஆயுஷிடம் விவரம் கேட்டு அறிந்த பீட்டர் மகிழ்ச்சி கொள்ள ஆயுஷ் அவளை பற்றி அவன் இல்லத்தில் அனைவருக்கும் தெரியப்படுத்த முன்னதாகவே கிளம்பி செல்வதாக கூற பீட்டர் உடன் வருவதாக கூறினான்.
இருநூறு மில்லியன் செலவில் கட்டிய வீடு. வீட்டின் அத்தனையும் வெள்ளையில் மட்டுமே செதுக்கியிருந்தனர். வீட்டின் ரூப்டாப் ஏரியாவில் ஹெலிகாப்டர் நின்றிருந்தது. ஹிடன் கார் பார்க்கிங், அத்தனையும் மாஸ்டர் லெவல் அறைகள். லாபி கடந்து லிவிங் ரூம் மற்றும் லாண்ட்ரி தரைதளத்தில். அனைத்து வசதிகளோடு முதல் தளம். சமையலறை, பான்ட்ரி, காலை உணவுக்கென்று ஒரு மேஜை உள்ள அறை, இரவு உணவுக்கென்று ஒரு பெரிய மேஜை அறை. இரண்டாம் தளம் கேம், லைப்ரரி வசதியோடு. மூன்றாம் தளம் முழுக்க ஹோம் தியேட்டர் அறை, இருபது பேர் அமர்ந்து பார்க்க சகல வசதியோடு. நான்காம் தளம் ஸ்பா, சலூன், ஜிம், யோகா, நடன பயிற்சி பெற என்று இருந்தது. ஐந்தாம் தளம் கெஸ்ட் ரூம் கொண்ட தளம். அதில் மட்டுமே ஆறு விருந்தினர் அறை இருந்தது. ஆறாம் தளம் முழுக்க குடும்ப உறுப்பினர்களுக்கு நான்கு மாஸ்டர் பெட்ரூமுடன் மாஸ்டர் குளியலறை வசதி மற்றும் பால்கனி. ஏழாம் தளத்தில்தான் சம்ரத், பிரேம் அறைகள் முழுக்க முழுக்க கண்ணாடி சுவரில் வடிவமைக்கப்பட்டு இருந்தது. அந்த மாடியிலிருந்து பார்த்தால் நகரின் அழகு மொத்தமும் தெரியும். ஸ்விம்மிங் பூல் வசதியோடு கூடிய அறை, மாஸ்டர் கிளாசட் என்று அத்தனையும் பிரம்மாண்டம். எட்டாம் தளத்தில்தான் பார்ட்டி, மீட்டிங் எல்லாம். அதன் மேல்தான் ரூஃப்டாப் கார்டன் மற்றும் ஹெலிபேட். காலை எட்டு முப்பது ஆகும்போதே ஆயுஷ் பையன் இல்லம் வந்திருந்தாள். வந்தவளை முதலில் பார்த்து வரவேற்று உள்ளே அழைத்து சென்றது கிறிஸ்டினா தான். பை இன்னும் எழவில்லை என்னும் தகவல் கிடைக்க வீடு முழுதும் சுற்றி காட்டினார். பையின் அறை பக்கம் செல்லும்போது வெற்று மார்பில் தூங்கிக் கொண்டிருந்தான். அறையின் திரைசிலையை போட வெளியிலிருந்து கிறிஸ்டினா தொடுதிரை கொண்டு கட்டளை தர உடனே திரைச்சிலையை கொண்டு அறையை மூடியது. தேவ், சம்ரத், ஆயுஷ், பீட்டர், கிறிஸ்டினா என அனைவரும் உணவு மேஜையில் இருக்க அவர்களோடு பையும் வந்து சேர்ந்து கொண்டான். அங்கிள், உங்ககிட்ட ஆயுஷ் ஒரு விஷயம் சொல்லணும்னு வந்திருக்கா. அதை கேட்டு அப்புறமா இந்த பிரஸ் மீட் வைக்கிறது நல்லது, பீட்டர் கூற. Anything is serious Peter? Dev கேட்க, ஆமா அங்கிள், என் பிறப்பை பத்தி உங்களுக்கு தெரியணும், என் அம்மா பத்தி கண்டிப்பா தெரியணும். இதை கேட்டு நீங்க என்னை வெறுக்க கூட செய்யலாம். ஆனா இதுதான் நான், இதுதான் உண்மை, ஆயுஷ் கூற. ஆயுஷ் பையின் கண்ணை பார்க்காமல் சர்வ ஜாகிரதையாக பேசினாள். மறந்தும் கூட அவன் முகம் பார்க்கவில்லை. ஆனால் அவன் கண்கள் அவளை விட்டு கன நேரம் கூட அசையவில்லை. சொல்லு ஆயுஷ், தேவ் கூற. நான் என் அம்மா அப்பாக்கு ஒரே பொண்ணு. அப்பா இந்தியன், அம்மா அமெரிக்கன். அப்பா வேலைக்காக வந்த இடத்துல காதல் வயப்பட்டு அம்மாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டார். ஆனா என் அம்மாக்கான ஒரு நல்ல வாழ்க்கையை தர முடியல. ஆடம்பர மோகம் இருந்த என் அம்மா என் அம்மா. ஆயுஷ் அழுதிருந்தாள். பை அவள் அருகில் வந்து கைப்பிடிக்க கிறிஸ்டினா தோளில் சாய்ந்து கொண்டாள். வேண்டாம், சொல்ல வேண்டாம், விடு, எங்களுக்கு புரியுது. கிறிஸ்டினா அவளை சமாதானம் செய்ய, இல்ல சொல்லணும் ஆண்டி, எதையும் மறைச்சு எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம். டாப் சார்ட்ஸ் புகழ், குடும்ப கௌரவம் எல்லாம் எனக்கும் முக்கியம்தான் ஆண்டி. ஆயுஷ் அவரை மறுத்து சொல்ல தொடங்கியிருந்தாள். என் அம்மா தப்பான உறவுல போய் அப்பாவை விட்டு பிரிஞ்சுட்டாங்க. நான் பிறந்ததும் என்னை பிடிக்கலன்னு சொல்லியிருக்காங்க. அப்பா தான் என்னை வளர்த்தார், இந்திய முறைகளை சொல்லி சொல்லி. என் மனசுல வந்த ஒரே காதல் அது பைதான். நான் இப்படிப்பட்ட ஒரு அம்மாக்கு பிறந்த பொண்ணுதான். ஆனா நான் அப்படிப்பட்ட பொண்ணு இல்லை. அவங்களுக்கு ஆடம்பரம் வேணும்னு சொல்லி என்னையும் என் அப்பாவையும் ஒரு தகாத உறவுக்காக விட்டு போனவங்க. இதுவரை யாருக்கும் இது தெரியாது. இன்னைக்கு நானே சொல்லிட்டேன். எப்பவாவது ஒரு நாள் இந்த உண்மை தெரிஞ்சு அது உங்க மரியாதைய, முக்கியமா பையோட பெயர்ல மரியாதையில கரையானா என்னால தாங்க முடியாது. இனி எல்லாம் உங்க முடிவு அங்கிள். நீங்க சொன்னா ப்ரெஸ் மீட் போறோம், இல்லனா நான் இனி பை வாழ்க்கையில வரமாட்டேன். அவள் சொன்ன இறுதி வரிகளில் பை அவள் கையை அழுத்தி கோபத்தை காட்ட ஆயுஷ் கண்கள் நீரில் தேங்கியது. கல்யாணம் பண்ணிக்க சம்மதம் தானே ஆயுஷ்? தேவ் கேட்க, அங்கிள் ரியலி? ஆயுஷ் முகத்தில் புன்னகை பரவ, உங்க காதல சொல்லிட்டு வாங்க ஆயுஷ், கல்யாணம் சர்ப்ரைஸா இருக்கட்டும். எல்லாருக்கும் ரகசிய அழைப்பு கொடுத்து பிரம்மாண்டமா செய்ய போறோம். எப்போ எங்க பெயர் கெட்டு போகக்கூடாதுன்னு நினைச்சியோ அப்பவே நீயும் இந்த வீட்டு பொண்ணுதான். தேவ் ஆயுஷ் கைப்பிடித்து சொல்ல, ஆயுஷ் தேவின் தோளில் சாய்ந்து கொள்ள பை ஆனந்த கண்ணீரில் இருந்தான். பீட்டர் பையை அணைத்து வாழ்த்து சொல்ல மீடியா வந்து எட்டாம் மாடியில் குவிய ஆரம்பித்திருந்தது. ஆயுஷுடன் முகம் முழுக்க புன்னகையோடு அவர்களின் காதல் பற்றியும் கூடிய விரைவில் திருமணம் என்று அறிவிப்பு தந்துவிட்டு மதிய உணவு வரை அவர்களோடு தங்கியிருந்துவிட்டு பீட்டரும் ஆயுஷும் விடை பெற்று கொண்டனர். அடுத்து வந்த இரு நாளில் ட்ரெண்டிங் செலிபிரிட்டி ஜோடி ஆகியிருந்தனர். யூடியூபில் love for ever video top ட்ரெண்டிங்கில் முதலிடத்தில் இருந்தது. ஸ்பாட்டிஃபை, பில்போர்டு என்று ரேட்டிங் ஏறிக்கொண்டிருந்தது. பை டிஏ தான் talk of the New York city. அவர்களின் திருமணம் கிட்டத்தட்ட இசை உலகமே எதிர்பார்த்த ஒன்றாகி போய் இருந்தது. பாப் இசை உலகத்தின் ஏஞ்சல் என்று அழைக்கப்படும் தீக்ஷிதா ஆயுஷ், உலக இசை தயாரிப்பின் தந்தை என்று அழைக்கப்படும் டாப் சார்ட்ஸின் டைரக்டர் பிரேம் இந்தரை கரம் பிடிக்கப் போகும் அந்த நாளும் வந்தது.
கணம் பன்னிரண்டு. இரு மாதம் கழித்து திருமண ஏற்பாடு மொத்தமும் சம்ரத் அலெக்சா இருவரின் பொறுப்பில் விட்டிருந்தனர். நியூயார்க் முழுக்க அலசி மணமகள் உடை எடுக்கப்பட்டது. திருமணம் ஒரு இடம் என்றும் வரவேற்பு ஒரு இடம் என்றும் முடிவு செய்திருந்தனர். திருமணத்தின் இரு நாள் முன்பே சென்ட்ரல் பார்க் அருகிலுள்ள பிளாசா ஹோட்டலில் அறைகள் முன்பதிவு செய்திருந்தனர். திருமணத்திற்கு மூன்று நாள் முன்புதான் நெருங்கிய அனைவருக்கும் அழைப்பு கொடுக்க ஆரம்பித்திருந்தனர். அத்தனையும் திட்டமிட்டு செய்யப்பட்டிருந்தது. பை ஆயுஷுடன் அதை சரிபார்த்து விருப்பம் சொல்வதையே வேலையாக வைத்திருந்தாள். திருமண வேலைகளில் பீட்டர், ஜோர்டன் இருவரும் பையின் இல்லத்தோடு உறவாகியிருந்தனர். சம்ரத்தின் அசிஸ்டன்ட் ஜிப்சியுடன் ஜோர்டனுக்கு காதல் பூத்திருந்தது. மகிழ்ச்சி மட்டுமே நிறைந்திருந்த தருணம் அது. பை பற்றி அவன் இல்லத்தில் நிறைய கேட்டு தெரிந்து கொண்டாள் ஆயுஷ். பையின் நெருக்கம் அதிகமாகியிருந்தது. ஆயுஷ் திருமண உடை மாற்றி காட்டி அவனின் தாபம் ஏற்றினாள். பையின் அணைப்பு எதையோ கேட்டது. ஆயுஷின் ஒதுக்கம் எதையோ சொன்னது. இதழ் சேர்க்க கூட ஆயுஷ் கண்ணாமூச்சி ஆடினாள். ஆனால் இதுவும் ரசனையாக இருந்தது அந்த காதலர்களுக்கு. பை குடும்பமும் ஆயுஷ், பீட்டர், ஜோர்டன் என்று அனைவரும் சென்ட்ரல் பார்க்கில் உள்ள பிளாசா ஹோட்டல் வந்திருந்தனர். திருமண நாள். வெயிலின் பிராட்வே, புரூக்ளின். காலை பத்து முப்பதுக்கு திருமணம். ஜோர்டன், ஜிப்சி, சம்ரத், அலெக்சா என்று நால்வரும் வெயிலின் வந்து திருமண ஏற்பாடுகளை பார்வையிட்டு வரும் விருந்தினர் அனைவருக்கும் மரியாதை செய்து கொண்டு இருந்தனர். தேவ் கிறிஸ்டினா முன்னே வர பிரேமிந்தர் அதை தொடர்ந்து அறை உள்ளே வந்தான். அவனை கட்டி வாழ்த்து கூறினர். பை அவனின் ஹனிக்காக காத்திருந்தான். அதிக நேரம் காத்திருக்க விடாது வந்து சேர்ந்தாள் ஆயுஷ். பாலே பெண்கள் முன்னே ஆடி வர அவர்களின் பின்னே பீட்டர் கைப்பிடித்து தேவதையாக மிதந்து வந்தவள் பையின் அருகில் வர அவள் முகம் மூடி இருந்த திரையை பை விலக்கினான். அவர்கள் முன் பிரீஸ்ட் வந்து நின்றார். அனைவரிடமும் சம்மதம் கேட்டார். அதன் பின்னர், இந்த இருவரையும் திருமணத்தில் ஒன்றிணைக்க நாம் இங்கு இன்று கூடுகிறோம். அவர்களின் இந்த திருமண முடிவு என்பது மிக இலகுவாக எடுக்கப்படவில்லை. இன்று அவர்கள் பகிரங்கமாக ஒருவருக்கொருவர் தங்கள் தனிப்பட்ட பக்தியை அறிவிக்க உள்ளனர். இதன் சாரம் அர்ப்பணிப்பு என்பது ஒருவருக்கொருவர் முழுமையான காதலர்களாக, துணையாக மற்றும் நண்பர்களாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு நல்ல மற்றும் சீரான உறவு ஒன்றை வளர்க்க வேண்டும். இதில் எந்த ஒரு நபரும் ஒருவரால் அதிகாரம் பெறவில்லை அல்லது இதில் எந்த ஒரு நபரும் மற்றவரை வைத்திருக்கவில்லை.
இதில் இருவரும் தங்கள் அன்பை சுதந்திரமாகவும் பொறுமையுடனும் தருகிறார்கள். இந்த திருமணம் தன்னலமற்ற பொறுப்புகள், நம்பிக்கைகள் மற்றும் கனவுகளின் பகிர்வு. ஒன்றாக வளர, கடினமான காலங்களில் தப்பி பிழைக்க அன்பு செலுத்த வேண்டும். உங்கள் வாழ்க்கையை ஒருவருக்கொருவர் பகிரங்கமாக பகிர்ந்து கொள்வதாக நீங்கள் இருவரும் உறுதியளிக்கிறீர்களா? நீங்கள் மரியாதை மற்றும் மென்மையாக காதலை பகிர்ந்து கொள்ள உறுதியளிக்கிறீர்களா? உங்கள் வாழ்க்கையின் நாட்கள் அனைத்தையும் ஒருவருக்கொருவர் கவனித்துக் கொள்ள, ஒருவருக்கொருவர் போற்றவும் ஊக்குவிக்கவும் ஒன்றாக நிற்கவும், துக்கங்கள் மற்றும் சந்தோஷங்கள், கஷ்டங்கள் மற்றும் வெற்றிகள் என்று அனைத்தும் பகிர்ந்து கொள்ள உறுதியளிக்கிறீர்களா? பிரீஸ்ட் கேட்க, we do, நாங்கள் செய்கிறோம். பிரேம் மற்றும் ஆயுஷ் இருவரும் கூறியிருந்தனர். உங்கள் அன்பையும் உங்கள் திருமணத்தின் சந்தோஷங்களையும் பகிர்ந்து கொள்வதாக நீங்கள் உறுதியளிக்கிறீர்களா? உங்களை சுற்றியுள்ள அனைவருமே உங்கள் அன்பிலிருந்து கற்றுக்கொண்டு அவர்களும் தங்கள் வாழ்விலும் மற்றும் சொந்த வாழ்க்கையில் வளர ஊக்குவிக்கப்படுமா? பிரீஸ்ட் கேட்க, we do, நாங்கள் செய்கிறோம். பிரேம் மற்றும் ஆயுஷ் கூறியிருந்தனர். இந்த மோதிரங்கள் உங்கள் சங்கமத்தின் அடையாளமாக ஆசீர்வதிக்கப்படட்டும். அடிக்கடி நீங்கள் இருவருமே இந்த மோதிரங்களை பாருங்கள். உங்களுக்கு நினைவூட்டப்படுவது மட்டுமல்ல, இந்த நேரத்தில் நீங்கள் செய்த சபதம் மற்றும் அர்ப்பணிப்பை உங்களுக்கு உணர வைக்க. பிரேம், தயவு செய்து எனக்கு பிறகு மீண்டும் கூறுங்கள். நான் பிரேமிந்தர் தீக்ஷிதா ஆயுஷை நேசிக்கிறேன், ஆதரிப்பேன் என்று உறுதியளித்து ஒவ்வொரு நாளும் தயவு, புரிதல், உண்மை, நகைச்சுவை மற்றும் ஆர்வத்துடன் வாழ்வேன். இதனோடு இந்த மோதிரம் கொண்டு நான் உன்னை மணந்தேன். பிரேம் கூறியவன் ஆயுஷின் விரல்களில் மோதிரம் சேர்த்தான். ஆயுஷ், தயவு செய்து எனக்கு பிறகு மீண்டும் கூறுங்கள். நான் தீக்ஷிதா ஆயுஷ் பிரேமிந்தரை நேசிக்கிறேன், ஆதரிப்பேன் என்று உறுதியளித்து ஒவ்வொரு நாளும் தயவு, புரிதல், உண்மை, நகைச்சுவை மற்றும் ஆர்வத்துடன் வாழ்வேன். இதனோடு இந்த மோதிரம் கொண்டு நான் உன்னை மணந்தேன். பிரீஸ்ட் கூறியதை கூறிய ஆயுஷ் பிரேமின் விரல்களில் மோதிரம் சேர்த்தாள். இப்போது அமைதியாக சென்று அன்பில் வாழுங்கள். உங்களிடம் உள்ள மிக அருமையான பரிசுகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையின் பரிசுகள் ஒன்றுபட்டன. இந்த பூமியில் உங்கள் நாட்கள் நீடிக்கட்டும். நான் இப்போது உங்களை கணவன் மனைவி என்று உச்சரிக்கிறேன். நீங்கள் மணமகளை முத்தமிடலாம்.
பிரீஸ்ட் கூற, பிரேமிந்தர் ஆயுஷின் அதரங்களை அவனுடைய அதரங்களில் சேர்த்து கொண்டான். அனைவரும் ஆனந்த கூச்சலிட இருவரின் திருமணம் இனிதாய் முடிவு பெற்றது. நியூயார்க் மீடியாவில் இது நேரலையாக ஒளிபரப்பாகி இருந்தது. மணமக்கள் இருவரும் அனைவரிடமும் வாழ்த்து பெற்று வரவேற்பு செல்ல வாசல் வந்தனர். ஆயுஷ் அவள் கையில் உள்ள பூச்செண்டை தூக்கி வீச அது முயற்சி செய்தவர்கள் கையில் விழாமல் பீட்டரின் கைகளில் விழுந்தது. ஜோர்டன் பீட்டரை கட்டிக்கொள்ள இனிதாக திருமண விழா முடிந்தது. வரவேற்பு த பிளாசாவில் உள்ள டெரஸ் ரூமில் நடந்தது. இசை உலகமே திரண்டு வந்திருந்தனர். முதலில் பையும் ஆயுஷும் நடனமாட, அதன் பின் அனைவருக்கும் உணவு, மது, ஆடல் பாடல் என்று பார்ட்டி ஆரம்பமாகியிருந்தது. சம்ரத், பாய், பீட்டர் என்று ஒன்று சேர்ந்து ஆடினர். ஆயுஷுடன் பை மது அருந்தி முத்தம் கொடுத்து என்று இருவரும் கொஞ்சிக் கொண்டிருந்தனர். ஜோர்டன் அனைவரையும் அவர்களின் இருக்கையில் அமர சொன்னான். வணக்கம். நம்ம இப்போ இந்த விருந்தோட முக்கிய கட்டத்துல இருக்கோம். இதுவரை உலகத்துக்கு தெரியாத, ஏன் நமக்கே தெரியாத உண்மைகளை ரெண்டு பேரும் அவங்க வாயால சொல்ல போறாங்க. உங்க கேள்விகளை உங்க முன்னாடி இருக்கிற தாள்ல எழுதுங்க, கேள்வி கேட்போம் என்று ஜோர்டன் புன்னகை முகமாக கூறினான். கல்யாண விருந்து அன்று மணமக்களிடம் இப்படி கேள்வி கேட்டு விளையாடுவது அங்கு உள்ள முறை. ஆயுஷும் பையும் முதுகு காட்டி அமர்ந்திருந்தனர். இருவரின் கையிலும் ஒரு ஆண் பொம்மையும் ஒரு பெண் பொம்மையும் இருந்தது. கேள்வி கேட்டதும் பை, ஆயுஷ் இருவரில் யாருக்கு அந்த பழக்கம் உள்ளதோ அவர்களை குறிக்கும் பொம்மையை உயர்த்தி காட்ட வேண்டும். விளையாட்டு ஆரம்பமானது. ஜோர்டன் கேள்விகளை கேட்க ஆரம்பித்தான். ஜோர்டன், முதலில் டேட் அழைப்பு கேட்டவர் யார்? ஆயுஷ் மற்றும் பை. பாய். இருவரும் ஒரு சேர ஆண் பொம்மையை உயர்த்தி காட்டினர். முதலில் I love you என்று யார் சொன்னது என்று ஜோர்டன் கேட்க, ஆயுஷ் மற்றும் பை. பை. காலையில் முதலில் எழுந்து கொள்பவர் யார்? ஆயுஷ் மற்றும் பை. ஆயுஷ். இருவரில் கடைசியாக இரவு படுக்கைக்கு செல்பவர் யார்? ஆயுஷ் மற்றும் பை. பை. பணத்தை நிர்வகிப்பதில் யார் சிறந்தவர்? ஆயுஷ் மற்றும் பை. பை. இருவரில் சிறந்த சமையல்காரர் யார்? ஆயுஷ் மற்றும் பை. பை. டிவி ரிமோட்டை யார் கட்டுப்படுத்துவது? ஆயுஷ் மற்றும் பை. ஆயுஷ். சிறந்த ஆச்சரியமான விருந்து தருபவர் யார்? ஆயுஷ் மற்றும் பை. பை.
சண்டைக்கு பிறகு முதலில் சாரி என்று யார் கூறுகிறார்கள்? ஆயுஷ் மற்றும் பாய் பாய். இருவரில் பொதுவாக ஒரு வாதத்தை வெல்வது யார்? ஆயுஷ் மற்றும் பாய் ஆயுஷ். சிறந்த நடனக் கலைஞர் யார்? ஆயுஷ் மற்றும் பாய் இருவரும். சிறந்த பாடகர் யார்? ஆயுஷ் மற்றும் பாய் ஆயுஷ். சிறந்த ஓட்டுநர் யார்? ஆயுஷ் மற்றும் பாய் பாய். உண்ணும் போட்டியில் யார் வெல்வார்கள்? ஆயுஷ் மற்றும் பாய் ஆயுஷ். மாரத்தானில் யார் முதலில் முடிப்பார்கள்? ஆயுஷ் மற்றும் பாய் ஆயுஷ். சிறந்த ஆலோசனையை வழங்குபவர் யார்? ஆயுஷ் மற்றும் பாய் பாய். அதிக உணர்ச்சி வசப்படுபவர் யார்? ஆயுஷ் மற்றும் பாய் பாய். யார் முதலில் தங்கள் உணவை சாப்பிடுகிறார்கள்? ஆயுஷ் மற்றும் பை ஆயுஷ். நள்ளிரவில் யார் அதிகம் எழுந்திருப்பது? ஆயுஷ் மற்றும் பை ஆயுஷ். இருவரில் I love you என்று அதிகம் சொல்பவர் யார்? ஆயுஷ் மற்றும் பாய் பாய். இனிப்பு பைத்தியம் யார்? ஆயுஷ் மற்றும் பாய் பாய். மற்ற நபருக்கு காலை உணவை படுக்கையில் கொண்டு வருவது யார்? ஆயுஷ் மற்றும் பாய் ஆயுஷ். தேர்ந்தெடுத்து உண்பவர் யார்? ஆயுஷ் மற்றும் பாய் ஆயுஷ். வெளியே செல்ல தயாராக யார் அதிக நேரம் எடுப்பார்கள்? ஆயுஷ் மற்றும் பை ஆயுஷ். குறித்த நேரத்தில் வருபவர் யார்? ஆயுஷ் மற்றும் பை பாய். யார் அதிகம் பேசக்கூடியவர்? ஆயுஷ் மற்றும் பை ஆயுஷ். தங்கள் உணவை பகிர்ந்து கொள்வது யார்? ஆயுஷ் மற்றும் பாய் பாய். தூங்க அதிக நேரம் எடுப்பவர் யார்? ஆயுஷ் மற்றும் பாய் பாய். ஐஸ்கிரீம் தொட்டியை உங்களில் யார் முதலில் முடிப்பார்கள்? ஆயுஷ் மற்றும் பாய் இருவரும். பகிரங்கமாக பேசுவதில் யார் அதிகம் பயப்படுகிறார்கள்? ஆயுஷ் மற்றும் பாய் பாய். சிறந்த கையெழுத்து யாருக்குள்ளது? ஆயுஷ் மற்றும் பாய் இருவரும். உங்களில் யார் அதிகம் பிடிவாதமாக இருப்பவர்? ஆயுஷ் மற்றும் பாய் பாய். உங்களில் யார் முதலில் செய்தது தவறு என்று ஒப்புக்கொள்பவர்? ஆயுஷ் மற்றும் பாய் பாய். யார் அதிகம் பணம் செலவழிக்கிறார்கள்? ஆயுஷ் மற்றும் பை இருவரும். யார் குளியல் அறையில் நீண்ட நேரம் இருக்கிறார்கள்? ஆயுஷ் மற்றும் பை ஆயுஷ். யார் அதிகம் உடற்பயிற்சி செய்கிறார்கள்? ஆயுஷ் மற்றும் பை இருவரும். அதிகம் காதல் கொண்டவர் யார்? பை ஆயுஷ் என்றும் ஆயுஷ் பை என்றும் பதிலளித்தனர்.
ரகசியங்களை வைத்திருப்பதில் சிறந்தவர் யார்? ஆயுஷ் மற்றும் பை பை. மழையில் நனைய அதிகம் ஆசைப்படுவது யார்? ஆயுஷ் மற்றும் பை ஆயுஷ். சிலந்திகளுக்கு யார் அதிகம் பயப்படுகிறார்கள்? ஆயுஷ் மற்றும் பை ஆயுஷ். உயரங்களுக்கு யார் அதிகம் பயப்படுகிறார்கள்? ஆயுஷ் மற்றும் பை ஆயுஷ். டிவி மற்றும் விளக்குகளை அணைக்க யார் மறந்து விடுகிறார்கள்? ஆயுஷ் மற்றும் பை ஆயுஷ். இருவரும் ஒரு முறை கூட தவறாக பதில் சொல்லவில்லை. அரங்கம் அதிர கூச்சல் செய்தனர். மணமக்கள் தனியாக இருக்க என்று அப்பர் வெஸ்ட் சைடில் பைக் என்று தனி இல்லம் ஒன்றை வாங்கி தேவ் பரிசாக தந்திருந்தார். அன்று இரவு இருவரும் அங்கு கிளம்ப ஆயுஷ் பீட்டரின் கைப்பற்றி நன்றி கூறி விடைபெற்று சென்றாள். இருமனம் போல உடலும் உயிரும் இணைந்து கல்யாண வாழ்வில் கால் பதித்திருந்தனர் இருவரும். இரு பெரும் பிரபல புள்ளிகள் இணைந்த வேகத்தில் பிரிய அவர்களை பிரிக்க காலம் நாட்களை எண்ண ஆரம்பித்திருந்தது. காதல் கணம் கொண்டேன் அத்தியாயம் பதினொன்று மற்றும் பன்னிரண்டு நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.